என்னோட ப்ராடக்ட் எல்லாமே என்னோட தோட்டத்துலேருந்து எடுத்து பண்ணி கொடுத்துட்டு இருந்தேன். கருவேப்பிலை இலை பொடி நம்மளோட தோட்டத்துலேருந்தே பண்ணி எடுத்து கொடுத்துட்ருக்கேன் ஆர்கானிக்காக. அடுத்தது முருங்கை இலை பொடியில் வந்து எல்லாரும் வந்து நார்மல் முருங்கை இலை பண்ணுவாங்க, நம்ம கருமுருங்கைன்னு சொல்லி அந்த வெரைட்டி போட்டு தோட்டத்தில் அதுலேருந்து எடுத்து பொடி பண்ணி கொடுத்துட்ருக்கேன். நம்மளோட சிக்னேச்சர் ப்ராடக்ட்ஸு இதுதான். நம்மளோட கருப்பு உளுந்தங்களி பவுடரு ப்ளஸ் Karuppu Kavuni Kanji மிக்ஸ், இந்த ரெண்டுமே நம்மளோட தோட்டத்துலேருந்து பண்ணுறதுனால நல்ல ஒரு மூவ்மெண்ட்டாக எனக்கு ரொம்ப ஃபாஸ்ட் மூவிங் இது.
Dates powder இந்த ஒன்பது பேட்சில் யாருமே வந்து பேசலை டேட்ஸ் பவுடரை பற்றி. அவங்க ஒரு டேட்ஸ் பவுடரை வந்து இங்கே அறிமுகப்படுத்துகிறாங்க.
நான் இது எப்படி ஸ்டார்ட் பண்ணேன்னா, என் ஹஸ்பண்ட் மாற்றுத்திறனாளியே இருக்கிறனால திருப்பூர் பெரிய ஹாஸ்பிட்டலில் இந்த பேஷண்ட்டுக்கு வந்து வீட்டிலிருந்து வல்லாரை கீரை சூப்புமே கொடுத்துட்டு இருந்தோம். மத்தியானம் லஞ்சு கொடுத்துட்டு இருந்தோம். அங்கே பண்ணிட்டு இருக்கிற போது அங்கே ரெண்டு டாக்டர்ஸ் எல்லாம் சொன்னாங்க, ப்ராடக்டாக பண்ணி கொடுக்குறக்கு ஸ்டார்ட் பண்ணுங்க. எனக்கு வந்து போன ஜூலை மந்தில் பெரிய ஒரு இன்சிடென்ட்டு, என்னோட சின்ன பையன் ஆக்சிடென்ட்டில் இப்போ இல்லை, இறந்துட்டாரு. என் ஹஸ்பண்ட் மாற்றுத்திறனாலே இருந்ததுனால அதனுடைய வழிகளெல்லாம் எங்களுக்கு தெரியும். நாங்கள் என்ன பண்ணோன்னா, என்னோட பையனோட மெயின் ஆர்கன் ஒரு ஆறுமு, துணை ஆர்கன் ஒரு அஞ்சு நாங்கள் டொனேட் பண்ணியிருக்கோம். இது போக அவனோட ஸ்கின், அவனோட போன், ஒரு சின்ன விரலோட போன் முதல் கொண்டு கங்கா ஹாஸ்பிட்டலுக்கு நான் எழுதி கொடுத்துட்டேன். வீட்டுக்கே கலெக்டர், மேயர் முன்னிலையில் இராணுவ மரியாதையோடு அவர் அடக்கம் பண்ணப்பட்டுச்சு போன ஜூலை மாதம். என்னோட சின்ன பையன் இதில் ரொம்ப ட்ராவல் பண்ணார். அவர் பேர் தான் நரேன். அதனால் மை நரேன், அதனால் அவனோட நேம் தான் வச்சிருக்கு.
அனைவருக்கும் வணக்கம். நான் Andal Alwarswamy. கடந்த இருபத்தைந்து ஆண்டுகளாக sruthi herbal Laboratories ஒரு கம்பெனியை ரன் பண்ணிட்டு வரோம். இருபத்தஞ்சாவது வருஷம் சில்வர் ஜூப்ளி மிக சிறப்பாக செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கோம். எட்டு பேட்ச் தொழில் முனைவோர்களை அறிமுகப்படுத்தியாச்சுங்க. இன்றைக்கி ஒன்பதாவது பேட்ச். ஒன்பதாவது பேட்சில் இன்றைக்கி நம்ம யார் அறிமுகப்படுத்துகிறோன்னு பார்த்தீங்கன்னா ஹேமலதா திருப்பூர்லேருந்து வந்திருக்காங்க. அவங்க அவங்களோட ஸ்டோரியை பற்றி இங்கே சொல்ல போகிறாங்க. நமக்கு அது ஸ்டோரிங்க, ஆனால் அவங்களுக்கு அது வாழ்க்கை. வாழ்ந்து பார்க்கலாமே நம்மளும் கொஞ்சம் நேரத்துக்கு அவங்களோட சேர்ந்து. வாங்க ஹேமலதா.
எல்லாத்துக்கும் வணக்கங்க. நான் திருப்பூர்லேருந்து ஹேமலதா பேசுகிறேன். நான் வந்து ஒரு விவசாய குடும்பம். நான் காலேஜ் முடிச்சுட்டு என்னோடய ஹஸ்பண்ட் வந்து ரிலேட்டிவ் தான், ஒரு மாற்றுத்திறனாளி தான் நான் கல்யாணம் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் எனக்கு வந்து ரெண்டு பசங்க. எங்களை என்னோடய ஹஸ்பண்ட் ஃபுல்லாக கார்மெண்ட்ஸ் லைனு. அவங்க த்ரீ ஃபோர் ஜென்ரேஷனாக எல்லாமே கார்மெண்ட்ஸ் பனியன் சம்மந்தப்பட்ட நிர்வாகம் தான் பண்ணிகிட்ருக்காரு. நல்லா வெல் டுடுவாக பண்ணிகிட்ருக்காரு இப்போ வரைக்கும், எந்த ஒரு இது இல்லை. எனக்கு வந்து விவசாய குடும்பம்னால நான் வந்து வீட்லேயே வந்து வீட்டுக்கு மேலே மாடி தோட்டம் ஸ்டார்ட் பண்ணி ஒரு பத்து செடி ஸ்டார்ட் பண்ணி ஒரு இன்றைக்கி வந்து ஒரு இரநூத்தம்பது செடி என்னோட தோ வீட்டு மாடியில் வச்சுருக்கேன். அதை வச்சு தான் என்னோடய வீட்டுக்கு தேவையான அத்தனை கீரை, காய்கறி, அதுலேருந்து இருக்கிற வெஜிடபிள்ஸ் எல்லாம் எடுத்து இப்போ வரைக்கும் அதை யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். நான் கடையில் வாங்கினதே இல்லை இது வரைக்கும் எந்த ஒரு வெஜிடபிள்ஸும் போய்.
என்னால் முடியல, என் பசங்க ஏதாவது விருப்பப்படுறாங்கன்னா மட்டும்தான் கடைக்கு போய் வாங்குவேன். எல்லாருமே ஃபேமிலி சப்போர்ட் இல்லைன்னு சொல்லுவாங்க. என்னோடய ஹஸ்பண்ட் எனக்கு ஃபுல் சப்போர்ட்டிவ். எனக்கு கா கார் ஓட்டி பழக்கினதுலேருந்து, எனக்கு கார் ஓட்ட தெரியாது, டூ வீலர் ஓட்ட தெரியாது. நான் கிராமத்துலேருந்து வந்ததுனால என் ஹஸ்பண்ட் ஒவ்வொன்றா எனக்கு கற்றுக் கொடுத்து நான் வந்து சென்னை வரைக்கும் இன்றைக்கி ஒரு மீட்டிங்னா போ என் ஹஸ்பண்ட் கூட போய் ட்ராவல் பண்ணி நாங்களே ஒரு மீட்டிங் அட்டன் பண்ணிட்டு வர அளவுக்கு என்னோடய ஸ்கில்லை ஃபுல்லாக என் ஹஸ்பண்ட் தான் பேக் போன் எனக்கு. அதை நான் நோக்கி பயணம் பண்ணிட்டு இருக்கிற போது எனக்கு கார்மெண்ட்ஸில் இன்ட்ரெஸ்ட் இல்லை, எனக்கு ஆஃபீஸ் வரக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னங்காட்டி எனக்கு என்ன பிடிக்குதோ என்னோட திறமை என்னன்னு பார்த்து என் ஹஸ்பண்டு அக்ரி சம்மந்தப்பட்ட இதெல்லாம் நான் கற்றுக்கிறக்காக எனக்கு தெரிஞ்சது மட்டும் பத்தாதுன்னு சொல்லி ப்ரொஃபஷனலாக படிக்கிறதுக்கு இதில் பழகிறக்கு ஆரம்பித்தேன். திருப்பூரில் பிரியா ராஜநாராயண் சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். விதை தீர்வு அப்படின்னு சொல்லி அவங்களோட பிராண்டில் இருப்பாங்க. அவங்க மூலியமாக கிளாஸ் எல்லாம் கற்றுக்கிட்டு மாடி தோட்டத்திலேயே பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணி நான் ஒரு இருபத்தி ஒரு வருஷமாக மாடி தோட்டத்தில் பண்ணி எடுத்துகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் ஒரு பத்து வருஷத்துக்கு அப்புறம் என்ன பண்ணுறக்கு ஆரம்பித்தேன், நம்மளோட தோட்டத்திலேயே எல்லாம் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி நான் இறங்கி ஃபீல்டு ஒர்க் பண்ணி பத்து வருஷமாக மா நம்ம தோட்டத்துலேருந்து எல்லாம் பண்ணிகிட்ருக்கேன். எங்களோட தோட்டம் ஒரு அஞ்சு ஏக்கரா உள்ள ஒரு தோட்டம் தான், தாராபுரத்தில் இருக்குது. நாங்கள் திருப்பூரில் இருக்கோம். இதில் இங்கே என்னோடய ப்ராடக்ட் இது எல்லாமே என்னோடய ப்ராடக்ட் எல்லாமே என்னோடய தோட்டத்துலேருந்து எடுத்து பண்ணி கொடுத்துட்ருந்தேன். நான் இது எப்படி ஸ்டார்ட் பண்ணேன்னா, என் ஹஸ்பண்ட் மாற்றுத்திறனாளியே இருக்கிறனால அவர் வந்து பெரிய ஹாஸ்பிட்டல், திருப்பூர் பெரிய ஹாஸ்பிட் ஹாஸ்பிட்டலில் இந்த பேஷண்ட்டுக்கு வந்து வீட்டிலேருந்து வல்லாரை கீரை சூப்பும் கருவேப்பிலை பொடி சாதமும் மட்டும் பண்ணி கொண்டு போய் கொடுத்துட்ருந்தோம். மத்தியானம் லஞ்சு கொடுத்துட்ருந்தோம். அங்கே பண்ணிட்டு இருக்கிற போது அங்கே ரெண்டு டாக்டர்ஸ் எல்லாம் சொன்னாங்க, நீங்கள் இது ஒரு ப்ராடக்டாக பண்ணி கொடுக்குறக்கு ஸ்டார்ட் பண்ணுங்கள், நல்ல விஷயம் இது அப்படின்னு சொல்லி என் ஹஸ்பண்ட் கிட்ட சொன்னாங்க. அப்புறம் என் ஹஸ்பண்ட் எனக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்ததுனால ஓகேன்னு சொல்லி இதை ஸ்டார்ட் பண்ணினேன். இது ஸ்டார்ட் பண்ணி நல்லா போயிட்டுருக்கு. த்ரீ ஃபோர் இயர்ஸாக நல்லா போயிட்டு இருந்துச்சு. எனக்கு வந்து போன ஜூலை மந்தில் பெரிய ஒரு இன்சிடெண்ட்டு, என்னோடய சின்ன பையன் ஆக்சிடெண்ட்டில் இப்போ இல்லை, இறந்துட்டார். பத்தொம்போது வயசு. அவர் வந்து ஆக்சிடெண்ட்டில் வந்து அஞ்சு பேர் ஒம்பது பேர் போனது, அஞ்சு பேர் காரில் வந்தது. இந்த கருமத்தம்பட்டி டோலுக்கு அடுத்தது ஒரு ஒரு ஐநூறு மீட்டர்லேயே வந்து ஆக்சிடெண்ட்டில் ஒரு ரெண்டு பேர் ஸ்பாட் அவுட் ஆயிடுறாங்க. என்னோடய பையன் வந்து ராயல் கேரில் ஒரு பதினோரு நாள் இருந்தார். என் ஹஸ்பண்ட் மாற்றுத்திறனாலே இருந்ததுனால அதனுடைய வழிகளெல்லாம் எங்களுக்கு தெரியும். அந்த பாதைகள் நிறைய கடந்து போயிட்டுருக்கறனால நாங்கள் என்ன பண்ணோன்னா, என்னோடய பையனோட மெயின் ஆர்கன் ஒரு ஆறுமு, துணை ஆர்கன் ஒரு அஞ்சு நாங்கள் டொனேட் பண்ணியிருக்கோம். இது போக அவனோட ஸ்கின், அவனோட போன், ஒரு சின்ன விரலோட போன் முதல் கொண்டு கங்கா ஹாஸ்பிட்டலுக்கு நான் எழுதி கொடுத்துட்டேன். எல்லாமே நல்லபடியாக போய் நல்லா எல்லாத்துக்கும் நல்லா இருக்குன்னு சொல்லி நான் ஒரே ஒரு லெட்டர் மட்டும் எழுதி கொடுத்துட்டு வந்த வரும்போது நிறைய பேர் நிறைய பேசினாங்க, நீங்கள் பணம் வாங்கிட்டு தான் உங்கள் பையனுக்கு பண்ணியிருப்பீங்க அப்படிங்கிற மாதிரியெல்லாம் பேசினாங்க. நாங்கள் எதையுமே காதில் வாங்கிக்கல. ஏன்னா நாங்கள் கடந்து வந்த பாதை அந்த மாதிரி இருந்ததுனால என் ஹஸ்பண்டும் நானும் அதை எடுத்து முடிவெடுத்து பண்ணினோம். நாங்கள் பண்ணினதுக்கப்புறம் கிட்டத்தட்ட இப்போ ஆயிரத்தி முந்நூறு பேர் ராயல் கேரில் டொனேட் பண்ணியிருக்காங்க.
அவர் ஏன் மூ அவருக்கு வந்து மூளைச்சாவாய் தான் இறந்தார். பாடியில் எந்த ஒரு இது இல்லை. த்ரீ இயர்ஸாக வந்து ஜிம் போயிட்டு இருந்தனால அவங்களோட பாடி எதுவுமே வேஸ்ட் பண்ணக்கூடாது. அவன் சாப்பிட்ட உணவு முறை, நான் கொடுத்த ஆர்கானிக்காக கொடுத்து வளர்த்துனது, ஒரு அம்மா சமையலுக்கு முன்னாடி எவ்வளோ பெரிய ஹோட்டல் சாப்பாடு ஒன்றுமே கிடையாது. அதனால் எனக்கு அவனோட முடியல, எனக்கு வந்து அவன் வேஸ்ட்டு எதுவுமே பண்ணக்கூடாதுன்னு ஒரு மனநிலையில் என்னோடய பையனை ஃபுல்லாகவே நான் டொனேட் பண்ணிட்டேன். நாங்களாம் முன் வந்து தான் செஞ்சோம். அது எவ்வளோ பெரிய விஷயம். திருப்பூரில் வந்து வீட்டுக்கே கலெக்டர், மேயர் முன்னிலையில் இராணுவ மரியாதையோடு அவர் அடக்கம் பண்ணப்பட்டுச்சு போன ஜூலை மாதம். அதுக்கப்புறம் நான் பிஸ்னஸ் வந்து எதுவுமே பண்ணாமல் ஸ்டாப் பண்ணி வச்சுருந்தோம். இப்போ திருப்பி ரீஸ்டார்ட் பண்ணி டூ மந்த்ஸ் ஆச்சு. நான் எப்படி ரீஸ்டார்ட் பண்ணேன்னா, என்னோடய பொருள் எல்லாமே நான் சொன்னேன்ல, பெரிய ஆஸ்பத்திரியில் டாக்டரு வந்து இப்படி நீங்கள் சூப்பாக பண்ணி கொடுக்குறீங்க, பேஷண்ட் கொண்டு வந்து நல்ல விஷயம் பண்ணிட்டு இருக்கீங்க, எக்கனாமிக்கலாக பொருளாதார ரீதியாக நீங்கள் நல்லா இருக்கீங்கன்னு சொல்கிறீங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் பிஸ்னஸ்க்காக பண்ண வேண்டாம், உங்களோட தோட்டத்தில் கிடைக்கிறத வச்சு நீங்கள் மித்த இடத்துக்கு நல்ல மக்களுக்கு நல்ல ப்ராடக்ட் கொடுக்கணுங்கிற எண்ணத்தில் செஞ்சு கொடுங்கன்னு அந்த டாக்டர் சொன்ன அன்னைக்கு சொன்னதில் நான் ஸ்டார்ட் பண்ணினேன். என்னோட சின்ன பையன் இதில் ரொம்ப ட்ராவல் பண்ணார். அவர் பேர் தான் நரேன். அதனால் my Naren, அதனால் அவனோட நேம் தான் வச்சுருக்கு. இதுக்கு முன்னாடி வேறு நேம் வச்சுருந்தோம். அவனோட இறந்ததுக்கப்புறம் அவனோட ஆசை வந்து அக்ரி இது ஆர்கானிக் யாராவது கொண்டு சே நல்ல இடத்துக்கு சேர்த்தணுங்கிற அவனோட இது இருந்துகிட்டே இருக்கும். அதனால் இப்போ அவரோட பேர்லேயே திருப்பி ரீஸ்டார்ட் பண்ணி இப்போ த்ரீ மந்த்ஸாக நல்லா போயிட்டுருக்கு. இது எல்லாமே நம்ம ஊரில் இதனுடைய பயன் தெரிய மாட்டேங்குது. நான் எனக்கு அதிகமாக ஆர்டர்ஸ் பூரா வெளியூர்லேருந்து தான் வருது. நல்லபடியாக போயிட்டுருக்கு, நல்லபடியாக பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்தது, நான் வந்து எல்லோரும் sruthi herbals யாராவது சொல்லியெல்லாம் இதுக்குள்ளே வரல. நானாக யூடியூப்பில் பார்த்துட்டு இருந்தேன். இப்போ மேம் பேசுனதை ஒரு வீடியோ ஃபுல்லாக பார்த்தோம். நான் என் ஹஸ்பண்ட் ஹஸ்பண்ட்கிட்ட காமிச்சேன். ஓகே, நம்ம திருப்பூர் தான், கோயம்புத்தூர் நம்மளுக்கு நியரஸ்ட்டாக இருக்குது, நம்ம போய் அட்டன் பண்ணி பார்ப்போம். நம்ம பிஸ்னஸ் மோட்டிவால் வேண்டாம், நாம் எல்லாத்துக்கும் நல்ல பொருள் கிடைக்கணுங்கிற ஒரு மோட்டிவில் நம்ம பண்ண போகுது அப்படின்னு சொல்லி நான் என் பையனுக்கு அப்புறம் எந்த இடத்துல கேமராலேயோ எந்த இடத்துலையுமே நான் வரல. ப்ராடக்ட் மட்டும் ப்ரொடக்ஷன் பண்ணி ஆர்டருக்கு அனுப்பிச்சிட்டு இருந்தேன். நான் இன்றைக்கி தான் வந்து இங்கே நின்று sruthi herbals பேசுகிறேன். My Naren எங்களோட தோட்டத்துலேருந்து எடுக்கப்பட்ட Karuppu Kavuni Arisi Kanji மிக்ஸ். அடுத்தது கருவேப்பிலை இலை பொடி நம்மளோட தோட்டத்துலேருந்தே பண்ணி எடுத்து கொடுத்துட்ருக்கேன் ஆர்கானிக்காக. My Naren கருவேப்பிலை பொடி, my Naren முருங்கை இலை பொடி, கருப்பு உளுந்தங்களி பவுடர். இது வந்து மெயினாக நம்ம தோட்டத்துலேயே பூங்கார் அரிசி பண்ணிகிட்ருக்கோம். இங்கே உளுந்தும் நம்மளே போட்டிருக்கோம். அந்த கருப்பு உளுந்தும் பூங்கார் அரிசியும் பயன்படுத்தி தான் பண்ணியிருக்கேன். எல்லோரும் பச்சரிசி யூஸ் பண்ணுவாங்க, நம்ம பூங்கார் அரிசி யூஸ் பண்ணி கருப்பு உளுந்தங்களி பண்ணிகிட்ருக்கேன். நம்மளோட சிக்னேச்சர் ப்ராடக்ட்ஸு இதுதான். நம்மளோட கருப்பு உளுந்தங்களி பவுடரு ப்ளஸ் Karuppu Kavuni Kanji மிக்ஸ், இந்த ரெண்டுமே நம்மளோட தோட்டத்துலேருந்து பண்ணுறதுனால நல்ல ஒரு மூமெண்ட்டாக எனக்கு ரொம்ப ஃபாஸ்ட் மூவிங் இது. அடுத்தது முருங்கை இலை பொடியில் வந்து எல்லோரும் வந்து நார்மல் முருங்கை இலை பண்ணுவாங்க. நம்ம கருப்பு கருமுருங்கைன்னு சொல்லி அந்த வெரைட்டி போட்டு தோட்டத்தில் அதுலேருந்து எடுத்து பொடி பண்ணி கொடுத்துட்ருக்கேன். அடுத்தது ஏபிசி மால்ட். ஏபிசி மால்ட் எல்லோரும் வந்து கரும்பு சர்க்கரை யூஸ் பண்ணி பண்ணுவாங்க. நாம் வந்து சோலாரில் வந்து தனித்தனியாக எல்லாத்தையுமே ஆப்பிள், பீட்ரூட், கேரட் எல்லாத்தையுமே வந்து காய வச்சு கூட வந்து பனங்கல்கண்டு ப்ளஸ் வந்து வெறும் கல்கண்டு எப் எப்படி கேட்குறாங்களோ அப்படி பண்ணி கொடுத்துட்ருக்கேன் நான். அடுத்தது my நரேனில் dates powder வந்து லான்ச் பண்ணியிருக்கோம்.
My Naren அப்படின்ற ஒரு ப்ராடக்ட்டுக்கு பின்னால் எவ்வளோ பெரிய ஸ்டோரி. எத்தனை பேருக்கு இதயம் கனமாக இருக்குது? எல்லாருக்குமே இதயம் கனமாக இருக்குல்ல? எனக்கும் ரொம்ப கனமாக இருக்குது. ஆனால் அவங்களோட தைரியத்தை பாராட்டணுங்க. சென்னையில் ஒரு நாள்னு சொல்லிட்டு ஒரு மூவி பார்த்தோம். வெளியில் வரும்போது எவ்வளோ கஷ்டமாக வந்தோம். அது ஜஸ்ட் மூவி தான். அதில் வந்து ஒரு தாய் வந்து தன் குழந்தைய ஒரு எத்தனை பேர்த்துக்கு அறுத்து கொடுக்கறதுன்றது, சாரிம்மா, இது எல்லா தாய்மார்களுக்கும் புரியும்னு நினைக்கிறேன். ஆனால் அவங்க ரொம்ப தைரியமாக வந்து பேசுனாங்க. அது நான் அது வந்து உண்மையிலேயே பாராட்டணும். அவங்களுக்கு ஒரு பெரிய கிளாப் கொடுப்போம் நம்ம. அதாவது ஒரு குழந்தைக்கு உடம்பு சரியில்லைனாலே நம்மளால தாங்க முடியாது. ஓகே, my Naren ப்ராடக்ட்டுங்க. அவங்க வந்து இந்த ஒரு my நரேன்னு பேர் வச்சது ரொம்ப நல்லா இருக்குங்க. எனக்கு வார்த்தையே வரல பேசுறதுக்கு. My Naren product எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்க அவங்களுக்கு. அவங்கள கொஞ்சம் சுறுசுறுப்பாக கொஞ்சம் ஆக்டிவாக வச்சுக்கணுன்றது என்னுடைய வேண்டுகோள் மக்களுக்கு. அவங்களோட ப்ராடக்ட் எல்லாமே அதுவும் சிறப்பாக பண்ணியிருக்காங்க பாருங்கள். அந்த ஏபிசி மால்ட்டு வந்து அவங்க வந்து கல்கண்டு போட்டு பண்ணுறாங்களாம். எவ்வளோ சிறப்பாக. எல்லாரும் நாட்டு சக்கரை போட்டு பண்ணுவாங்க, நான் கல்கண்டு போட்டு பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் இது என்ன ப்ராடக்ட்மா?
Dates powder ma'am.
Dates powder இந்த எட் ஒம்பது பேட்சில் யாருமே வந்து பேசலை டேட்ஸ் பவுடரை பற்றி. அவங்க ஒரு டேட்ஸ் பவுடரை வந்து இங்கே அறிமுகப்படுத்துகிறாங்க. மிக சிறப்பு. ஹேமலதாக்கு மிக்க நன்றிங்க. தேங்க்யூங்க.